தேவ தொந்திரமும் அங்கே வரும். அந்த ரமை கொண்டு தேவ தொந்திரமும் அங்கே வரும். இங்கிரமதும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த அந்த மங்கா இவள் இந்த உலகில் யார் வந்தார், எதற்காக வந்தார், என்ன வேலையாக இங்கே வந்திருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது வாட்டநாயக மகாவிஷ்ணுவின் கண்களில் தோன்றிய அமரவள்ளி சுந்தரவள்ளி என்னும் இருவரில் அமரவள்ளி இனிமையான என்ற பெயரில் எம்பெருமான் முருகன் திருவடி தவறை வந்தது விட ஆனால் மற்றொரு சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவர் நம்பியின் வளர்ப்பு மகளாகி வெள்ளி என்ற பெயரில் முருகப்பெருமானுக்காக வரிவு தனிக்காட்டை காவலி அருமையான இடம், சிறப்பான அருமையான ரசிகர்கள், அருமையான ஒளிபெருக்கி, அதுபோல இசை அமைப்பாளர்கள், சிறப்பான இசை அமைப்பாளர்கள். இருந்தா நால்வர் இருக்கணும், போனா நால்வர் வெளியில போகணும். மாதா பிதா குரு தெய்வம் அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர், அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் அப்படின்னு சொல்லி நால்வர் அமர்ந்திருக்கும் திருச்சபையிலே அருமையான இசை அமைப்பு. முதல்ல நன்றி உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, இனிமேல் கழகம் நிச்சயமாக உண்டு. இனிமே இதிலிருந்து இந்த நேரத்திலிருந்து உண்டு. யாரோ ஒரு ஆட்டவர் என்ன டவர், இன்னைக்கு ஒரு டவரும் கிடைக்காம போச்சு. அவர் டவர் ரொம்ப காலத்துக்கு முதல்ல கிடைக்காம போச்சு. வருகிறார் ஒருவர். ஏன்னா அவருடைய அமைப்புங்கிறனால கொஞ்சம் நம்ம பக்குவம் தான் பேசணும். இல்லைன்னா என்ன எனக்கு தேதி இல்லைன்னு சொல்லிடுவேன். அமைப்பாளர்கள் நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க. அவர் வரமாட்டார்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தேதி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா
பஞ்சநாதன் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரவும்.
இவர் அப்படி சொல்ல மாட்டார்னு எனக்கு தெரியும்.
முக்கிய அறிவிப்பு, பஞ்சநாதன் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரவும்.
அவர் கூடையில பிறந்தவர், நான் கூடையில அவர் பிறந்தவர். நான் யார கூடையிலன்னு நினைக்கிறேன். நாரதர் பெருமாள்ராஜ் அவர்களுக்கு SV Balu finance, M Balu tailors, Rengasamy மோகன், யாரு மேசனா, ரெங்கசாமி மேசன், வெள்ளையம்பட்டியை சேர்ந்த அருமைக்குரிய அனைத்து அன்புள்ளங்களும் சேர்ந்து எனக்காக SV Balu அவர்களும், அடுத்து எம் பாலு அவர்களும், ரெங்கசாமி மேசன் அன்புள்ளங்கள் அனைவருமே சேர்ந்து எனக்காக 105 அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது சார்பிலும் கலை குடும்பத்தின் சார்பிலும் இந்த நாடகத்தினுடைய அப்பையாளர் அமைப்பாளர் பவுனாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய எனது உடன்பிறவா சகோதரர், சிரிப்பு நடிகர், நகைச்சுவை மன்னன், நாயகன், பல பட்டங்களை பெற்றவர், இன்று பட்டங்களை பெறக்கூடியவர் அருமைக்குரிய தம்பி ராஜா அவருடைய சார்பில் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து வருகிறார் ஒரு காவலர் வைக்கலா அவரிடத்திலே ஒரு கலகத்தை எங்கு
தண்ணி தொட்டி தேடி வந்த அண்ணன் கொட்டினான்.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த பன்னி குட்டினா இந்த சூரிய வலிக்கு கத்துல விழுந்தது மாமி.
ஏ கண்ணா கட்டி காட்டுல விட்டது
சாமி சாமி சாமி
சாராயத்தை ஊத்து கண்ணால தான் சாத்து, சாராயத்தை ஊத்து என்னால தான் சாத்து. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா முடி தொட்டு வானே புத்தி கட்டு போனே ஊருகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
சுத்தி கட்ட வானே சுத்தி கட்ட போனே ஊறுகாய கொண்டா கொஞ்சம் தொட்டுக்கிறேன்.
அடடா ரொம்ப வந்தா தாகம் அது கொண்டா இதுவும் பத்தாதப்பா கொண்டாடி என்ன
அடடாகமுதம் தகவலும் கொண்டா பத்தாதுன்னா கொண்டாடி அந்தா.
மகராஜா பிச்சை கேட்டு இங்க பாடடா என்ன பார்த்த கோப்பதல்லாடு காது நின்றாலே கண்ணு முழுகாதே தண்ணி
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்து குட்டினா
இன்னும் கொஞ்சம் ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து மூக்கு வலி வந்தா மூத்தரத்தை நிறுத்து.
இன்னும் கொஞ்சம் ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து மூட்டு வழி வந்தா முத்துறத நிறுத்து.
எனக்கு ராகமெல்லாம் தண்ணி பட்ட பாடு இன்னைக்கு நம்ம முத்து கச்சேரி கேளு.
எனக்கு ராகம் தண்ணி பட்ட பாரு
இன்னைக்கு நம்ம முத்து கச்சேரி கேளு. ஒரு ராகம் பார்த்து கோப்பத்தல்லாடு காது நின்றாலே கண்ணு முழுகாதே.
தண்ணி தொட்டி தேடி வந்த அண்ணன் குட்டினா
சூரிய வலிக்கு தட்டு விழுந்தது வாணி என் கண்ணை கட்டி கட்டில விட்டது
சாமி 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 சாராயத்தை ஊத்து.
கண்ணால தாத்தாத்து சாராயத்தை ஊத்து கண்ணால தாத்தாத்து தண்ணி தொட்டி தேடி. ஏதோ ஒரு காலம் கேட்டது. அப்பேற்பட்ட காலத்துக்கு சொந்தக்காரர் யார், எதற்காக வந்தார்? நான் வந்தேன், என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தேன். தேவையில்லாம என்னை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அவருக்கு தேதி இல்லை, நான் என்னைக்கா சொல்லியிருக்காங்க? யார் சத்தியமா நம்ம வீட்டில் வந்து வாத்தியார் சாரு, அப்புறம் அண்ணன் பாலண்ணே, அப்புறம் நம்ம அண்ணெல்லாம் நிறைய பேர் வந்து பேசினாங்க. யார் யாரை கேட்டாங்களோ அவங்க எல்லாரையும் கண்டிப்பாக போட்டு விட்டேன். கேளுங்க, அங்கேருந்து ஒரு வண்டி வச்சாலும் சரி, இங்கேருந்து ஒரு வண்டி வச்சாலும் சரி, நம்ம ஊர் மாதிரினே எல்லாரையும் போட்டு விடுறேன் சொன்னேன். அவர் வந்து என்ன சொல்றாரு, அவருக்கு தேதி இல்லை.
அண்ணே, நான் பொண்ணு போல இருக்க மாட்டேன், பொறுமையா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு அவரு. ஏதோ போனா போயிட்டு போது நம்ம கூட்டிட்டு வந்திருக்காம அசிங்கப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு வார்த்தைக்காண்டி பேசாம இருக்கிறேன்.
தம்பி டவுசர் கீழே இறங்கிட்டு வருது.
சரி, இது ஏப்பா நீங்க வேற பேசாம இருங்க. டவுசர் மாதிரியா தச்சிருக்கேன். அந்த ரைஸ் மில்ல மாவு அரைச்சு முடிச்சோன்னே மாவு கொட்டுறக்காண்டி கடற்கடன்னு ஆட்டிட்டு வாங்கி அவர் அது மாதிரியே தச்சிருக்கேன். தாயே, அவன் வெள்ளக்கல்லு தண்ணியை போட்டு தச்சுட்டேன். ஏதோ ஒரு காரணம்
சரி, கோவப்படாம கோவப்படாம. சரி,
கந்தளிச்சுட்டேன்.
நாட்டுக்கோழி வயிற்ற கலக்குது போட்டுருக்கு.
அருமையான சாப்பாடு, அதை கொஞ்சம் ஓவரா தின்னுபிட்டு அதான் இப்போ கெந்தளிக்குது.
கோவப்படாம கோவப்படாம. என்னப்பா? ஏய் ஏய், நாய் வருதா?
சரி வேணாம். சரி சரி, நான் ராகம் பாடுறது இந்த நாய்க்கு கூட பிடிக்காத உள்ள இருக்கு. வரட்டும் பார்க்கலாம். நாரதரை கூப்பிட்டா நாரதருக்கு அப்பா பழனிசாமி வர்றாரு. நம்ம குரூப்போட அப்பா வந்துடுறேன். மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா,
அந்த மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா,
மண்ட மேல கொண்ட போட்ட சுவாமி சுவாமி.
ஐயோ, பிள்ளை கையை பிடிச்சிருக்குது போட்டுக்கடா.
இல்லங்க, வீணை வாசிக்கலாம் பார்த்து மண்ட மேல கொண்ட போட்ட சாமி அரியா,
இல்லையா?
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா.
எந்த ஊரியா எந்த ஊரியா. மணிமுத்து ஆளை மாட்டுவான். என்னைய மட்டும் அவர் பார்த்து சொன்னார்ல, நீ போய் பாட்டுவேன்.
உங்களுக்கு ஆள் பார்த்துட்டு பார்த்துட்டே அவன் ஆள் குட்டையா போயிட்டாயா.
எனக்கு ஆள் பார்க்க, எங்களுக்கு ஆள் பார்த்து நீ சுப்பிரமணிங்கிறது நீ கெட்ட வார்த்தையை மட்டும் சொல்லுவ.
ஏப்பா பொறுப்பா என்ன சொன்னேன்னு கேட்கட்ட.
வேணா, அவன் தர்பூசணி என்ன சொல்லியிருப்பான்னு பாத்துக்க. நல்ல வேலை குழந்தையா பேரை சொல்ல சொல்ல, என் குழந்தையா பேரு சுபாஷினின்னு சொல்ல சொல்லி பாருங்க.
ஐயா
என்ன வவா வீட்டுல தொங்குற மாதிரி தொங்கிட்டு இருக்க.
ஏன் அங்கே பீ கிடக்க பிஞ்சுக்காரி அந்த பக்கமா கூப்பிட்டாங்க.
நீங்களாம் போங்க. யாரும் அரை மணி நேரத்துக்கு இங்கே இருக்கக்கூடாது.
அப்புறம் கூப்பிடக்கூடாது எங்களை.
கூப்பிட மாட்டேன்.
ஆமா, ஐயோ வலி தாங்க முடியல வாங்கன்னு கூப்பிடக்கூடாது.
ஏன்னா கூப்பிடுறதுக்கு எனக்கே தெம்பு இருக்காது.
அப்படி கூப்பிடுறதுன்னா மணிமுத்தை கூப்பிட்டுக்க.
ஏற்கனவே அதை அடி வாங்கி தான் ஒரு வேல் போட்டாம போச்சு.
அப்பா போய் ஆச்சிட்டு வந்துடுறேன்.
ஓகையா ஓகையா ஜிராக்கோ செக்கு உங்க ராயப்பேட்டை தலுக்கு. அட போவே போ, முகரே பாருங்க போ. ஏய் என்ன என்ன போ வந்தா ஏ கேடு மணிமுத்து மண்டையை பொழந்துரு தெரியுமில, செதறு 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 தாங்க இல்ல. நல்லா பொறுமையா இருக்க நினைச்சியா? அலையசப்பட்டு நொறுக்க முடியாது நொறுக்கு. போ, ஒரு ஆள் இங்க இருக்க கூடாது, எந்திரிச்சு போ.
சரி, கோவப்படாம கோவப்படாம பொறுமையா.
எங்க அப்பா யாரையும் உள்ள விடக்கூடாது. முதல்ல நீ வெளியே போய், வெளியே போய்.
எப்பவுமே இப்படி கோவப்பட மாட்டாங்கப்பா.
வல்லாச்சி என்ன போய் விளையாட்டு பேசி குத்திக்கிட்டு வா போ.
மணிமுத்தை கூப்பிட்டு போய் வர வை. கோவப்படாம.
போதுப்பா, பீஸ் எடுத்தது என் பீஸு கலந்து போயிருக்கும். அழிந்த ரேடியோ
ஆளுக்கும் தோட்டத்துக்கும் உடம்பிற்கும் வந்தது சம்பந்தம் கேட்டேன்.
போட்டிருக்க வேஸ்ட்டுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாம தேவையில்லாம பேசுறேன். ஏன் எல்லாம் ஒன்னா சொல்லி கொடுப்பாங்க, எனக்கு நீங்க சொல்லி கொடுக்காதாமியா.
நீர் வர காரணம் கூறும்.
2-3 நாளா சூடு பிடிச்சிக்கிச்சு.
நீர் கடுப்பாக பேசுவதோ தெரிகிறதே.
நீர் கடுப்புனாலதான் அப்ப இந்த மாதிரி கடுப்பா பேசுறேன்.
எம்மிடத்தில் உமக்கு என்ன விலையை?
எம்மிடத்துல உமக்கு என்ன வேலை?
எம்மிடத்தில் உமக்கு என்ன விலை?
உமக்கு என்ன வேலை?
செப்புமையா.
யாரை பிடிச்சா சப்பத்தில் சப்பிருந்தாங்கன்னா நீர் கடுப்பு சரியா போயிருக்குமே. ஒரு இல்லையா சப்பருக்கு?
தெம்பு கிடையாது, உடம்புல வக்கு கிடையாது, ஒரு வகை தெரியாது, ஒரு வழி தெரியாது.
யாரை பிடிச்சி யாரை பார்த்து நான் சொல்றேன்? யாருக்கு என்ன வழி தெரியாது?
யார் யா நீர்?
நீர் யாரியா?
தெம்பு உள்ளவன் வருவான் வம்புக்கு, தெம்பு இல்லாதவன் எங்கே செல்வான்?
பம்புக்கு எங்கே செல்வான்?
வம்புக்கு வர முடியல. அவனை எனக்கு தெரியும்.
வலிக்கு விடுவான்.
வந்தது வக்கு இல்ல, வெக்கமா இல்ல. ரெண்டு பேரும் ஓடியார நீ அங்கே போய் பொழந்துட்டு வந்து இருக்கிறிய. நீ என்ன வழியிலடா தெம்பானவன்?
ஏ நீ அவனை தெம்பானா நம்பானா
எந்த ஏய் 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 சண்டை ஏழுகிட்ட போடுற, அங்க என்ன போடுற நீ? ஏய்
ஓ தேவையில்லாம பேச. நான் எதுக்கே கண்டாட்ட ஆளுங்களோட சண்டை போடணும்?
ஏய் தெம்பு இல்லாதவன் என்ன சண்டை போடக்கூடாது.
எனக்கு தேவையில்லாத பிரச்சனை.
நீ எதுக்கு தெம்பு இல்லாதவன் எந்த சண்டை போடுற?
உன்னை நான் சண்டை போட சொன்னா, உன்னை சண்டை போட சொன்னேன். தைரியம் இல்லாம வா பாப்பா.
ஏய் ஏய் இங்க வாயா. வெக்கம் இல்லாம விழுகிற வலிக்கி விட்டு நீ
யாரை பார்த்து தரவழிக்கு விட்டுச்சு? தேவையில்லாம பேசாத. நான் வைக்க வேணாம் உங்களுக்கு.
என்ன வழுக்குச்சு?
தரவழிக்கு விட்டுச்சு.
தர வழுக்குச்சோ?
ம் உண்மை.
உண்மையா தானே? நீரும் நடந்து வந்தாய், நானும் நடந்து வந்தேன்.
ஆமா ஆமா, தரவழிக்குச்சு.
நடந்து வர்றப்ப என்ன வழுக்குச்சு? மிதிச்சது யாரு?
நான் தான்.
அப்ப உன் கால் தானே வலிக்கிருக்கனே, அப்புறம் எப்படி தர வழுக்குச்சு போய் சொல்றீங்க?
ஆமா. இல்லை இல்லை, என் காலில் தான் வழுக்குச்சு.
அப்படி சொல்லியா? கால் தானே வழுக்குச்சு, அப்ப தர வழுக்கல் இல்ல.
ஆமாம்மா, கால் தான். இல்லை இல்லை,
கால் மட்டும் எப்படியா தன்னால வழுக்க? தரையில மிதிச்சதுனால தானே வழுக்குச்சு.
சரியா?
ஏய் என்ன வழுக்குச்சு?
சரி, இல்லை, தரை தான் வழுக்குச்சு.
அப்ப உன் கால் வழுக்கல.
இல்லை, கால் தான் வழுக்குச்சு.
கோவிக்காம பேசுறேன். பேசுறதோட திறமை இருக்கிற. நடந்து போறீங்க, ஏத்தாப்புல ஒரு கல் இருக்கு, கல்லுல உங்க கால் தட்டிருச்சு.
ம்
என்ன தட்டுச்சுன்னு சொல்றீங்க?
கல்லு தட்டு சொல்லு.
தட்டுறது என்ன?
என் காலு.
அப்புறம் எப்படி கல்லு தட்டுச்சுன்னு போய் சொல்றீங்க?
சரி, என் காலு தான் தட்டுச்சு. காலில் காலு தான் தட்டுச்சு.
கால் தானே தட்டுச்சு, கல்லு தட்டு இல்லையா?
கால் தான் தட்டுச்சு. இல்லை இல்லை இல்லை,
கல்லு இருந்ததுனால தானே கால் போய் தட்டுச்சு.
ஆனா கல்லு தான் தட்டுச்சு. போய் என்ன அண்ணாங்கிற
கோவிக்காம பதில் சொல்லுங்க. நீங்க பெரிய அறிவாளின்னு கேள்விப்பட்டேன், அதனால உங்கள்ட்ட பேசுறேன்.
உன்னைய வெள்ளக்க மாத்திரம் சாத்த பண்ணி போனா போயிடாங்க.
எங்க நீங்க அடிக்கிற கூட அவர் மேல கோபப்படுறீங்க?
இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் அவன் தான் காரணம்.
கோவிக்காம பதில் சொல்லுங்க. நடந்து போறீங்க, ஏத்தாப்புல ஒரு முள்ளு இருக்கு, நீங்க மிதிச்சிட்டீங்க, என்ன பாஞ்சுன்னு சொல்லுவீங்க?
ம் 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 ஐயோ, இல்லக்கா, முள்ளுனா கல்லும்பா, கல்லுனா முள்ளும்பா.
சும்மா சொல்லுங்க.
இது தேவை மயிரா எனக்கு. காலு தான் பாஞ்சு.
பாஞ்சது என்ன?
என் முள்ளு.
அப்புறம் அப்படியே கால் போய் முள்ளு வாங்கி முள்ளு போயிட்டான்.
தர வலிக்கு நான் வலிக்கு கல்லு குத்தி முள்ளு குத்தி முள்ளு குத்தி கல்லு குத்தி. நீ சொல்ற நான் சொல்லிருக்கேன், நான் சொல்றேன் நீ சொல்லிட்டு இருக்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நீ சொல்றதை நான் சொல்றேன், நான் சொல்றதை நீ சொல்றேங்கிறது சத்தியமா சொல்லவே முடியாது.
ஏன் சொல்ல முடியாதுங்கிற?
நான் என்ன சொல்றேனோ அதை பூரா நீங்க சொல்ல முடியாதுங்க.
நீ சொல்ற எல்லாத்தையும் நானும் சொல்லுவேன்,
நீங்க சொல்ற பூரா நான் சொல்லலாம், நான் சொல்ற பூரா நீங்க சொல்லுங்கிறதுக்கு ஆகாத காரியம்.
நானும் சொல்லுவேன். அதை நீ சொல்லக்கூடாது.
ஏ இடத்துக்கு சொந்தக்கார்.
இடத்துக்கு சொன்ன நான் சொல்றேன், நான் எல்லாமே நானும் சொல்லுவேன். நீ சொல்ற
இப்ப நான் சொல்ற பூரா நீங்க சொல்லுவீங்க, நிச்சயமாக சொல்லுவீங்க, என்ன உண்மையாக சத்தியமாக.
எல்லாம் சொல்லுவேன். நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக.
ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் பிறப்பதற்கு காரணம் ராசிகள் என்று சொன்னார்கள். ராசிகள் மொத்தம் எத்தனை? 12 ராசி.
ஆமா.
என்ன ராசினா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். அப்ப நான் சொல்றேன் நீங்க சொல்றீங்க போல இருக்கேன்.
ஆமா சொல்லிட்டேன்ல, அப்ப நீ சொல்லுமா, நானும் சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆனால் அவன் எந்த மாதத்திலே பிறக்கிறான் என்பது கருமையா சொன்னான். சித்திரை, வைகாசி.
வைகாசி, ஆடி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, Karthigai, April, May, June, July, September, October, தை.
நான் சொல்றப்ப நீங்க எப்படி இவ்வளவு அழகா சொல்றீங்க?
ஆமா, நிறைய படிச்சிருக்கேன்.
நான் படிச்சிருக்கேன், நீங்க படிச்சிருப்பீங்க உங்களுக்கு.
ஆமா, எஸ்கூஸ் மீ, புதன், வியாழன், சனி, ஞாயிறு, சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெள்ளித்தாச்சா, அடங்க ஃப்ரைடே.
நான் தெரிஞ்சாதான் நீங்க படிச்சிருப்பீங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் எப்படி இவ்வளவு அழகா சொல்றீங்க? மொழிபெயர்க்கிறீங்களே, நிச்சயமாக சொல்வீர்கள் போல இருக்கிறது.
LKG LKG. ஆமாம் ஆமாம்.
மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி
கன்னி கன்னி சிம்மம், கன்னி கன்னி, கும்பம், ராசி, மகரம், மேடம், மகரம், மூலம் மூலம், ராசி, கும்பம், முதலம்.
ராசிகள். ஏ சொன்ன வரிசையில் சொல்லு. 12 ராசிகள்.
ஆமா ஆமா, சொல்லுங்களேன் உண்மை.
நான் சொல்றதை நீ திருப்பி சொல்ற. நிச்சயமா சொல்றீங்கள, உண்மைதானே? அப்ப மாதங்கள் என்பது மொத்தம் எத்தனை மாதம்?
ஆமா, அது வந்து அங்கிட்டு ஒரு 12 மாசம்.
12 மாதம். சித்திரை, வைகாசி,
வைகாசி, ஆனி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, ஆவணி லீவ் போட்டு போயிடுச்சுங்க பேசாம.
ஆவணி வருமியா? கிழமைகள் மொத்தம் 7 கிழமை.
ஆமா, ஞாயிறு, ஆமா, சண்டே, திங்கள், Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, அது உங்க சாட்டர்டே.
என்ன கிழமை? உயிரெழுத்து 12.
ஆமா, ஆவண்ணா, ஈனா, ஈயண்ணா, ஊனா, ஊவண்ணா, ஓனா, ஓவண்ணா, ஐயோ அவண்ணா, அடவங்க நக்கண்ணா,
ஆனா சரியா சொல்லணும். ஆனா ஆவண்ணா ஈனா சொல்ற ஈனா வேணா.
ஆனா அவண்ணா, ஈ என்ன? ஏன் யாரை பத்தி ஐயா வளர்க்குற?
எழுத்துக்களை உங்களுக்கு சொல்றேன். இங்க வந்தவர் நீங்க தானே, அதனால ஈனா வேணான்னு சொல்றேன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா, இங்க நான் பேசாம இருக்கேன். இவ்வளவு நேரம் படுத்து கிடந்து இப்போ வந்து பக்க பக்கம் நிறுத்திட்டு என்ன என்ன யாரை பத்தி அவ்வளோ புண்ணாக்குற?
ஏண்டா மூணா புனா விவரத்தை சொல்லியா?
நான் டென்ஷன் புண்ணாவாயிருவேன்.
இந்த இடத்துக்கு முக்கிய புள்ளி என்பதால் உங்களை மூணா
அப்ப நான் தான் மூணா புண்ணா.
அதான் சொன்னேன். ஏன்னா கேனா புனாங்கிறதால சொல்றேன்.
சரி சரி சரி, யாரை பத்தி காண புண்ணாக்குற?
விஷயங்களை பூரா கேட்டு புரிந்து கொள்ளக்கூடியவர்.
அப்ப நான் தான் காண புண்ணா.
அப்படி சொல்லியா?
அதான பார்த்தேன்.
ஏன்னா கேனா புண்ணா நீங்க தான், ஈனா வேணா நீங்க தான், மூணா புண்ணா நீங்க தான், அத்தனை நீங்க தானே.
ஆமா நான் தான் நான் தான். ஐயா ஏ வேணாம் புண்ணா.
ஏண்டா வேற புனா இல்ல இல்ல, வெட்டி புண்ணாக்கு, வெட்டி வெட்டி புண்ணாக்கு போட்டா தான் நாடு. ஏண்டா மாடு, எரும மாடு, எத்தனை மாடுகளும் பசு மாடு அத்தனை. அப்ப நான் சொல்ற போற நீங்க சொல்றீங்க, எனக்கு அருமையான விஷயம் இருக்குது.
ஆமா,
அகர் முதல் எடுத்தெல்லாம் அது ஏ இரியா, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
ஆதிமூலம் முதல் விளக்கு சொல்லி முடிச்சிடையா?
நான் சொல்றது நீ எதுக்கா சொல்ற?
உனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரியுங்கிறக்காங்க கட்ட கட்ட மின்னிக்க அதற்கு தாக நான் சொல்லி முடிச்சுட்டேன்.
கற்க கசடத கற்பவை. ஏ நான் சொல்லல. அப்ப நான் சொல்ற பூரா நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. எனக்கு படிச்சவரா நீங்க?
தெரிஞ்சிருக்கு, தெரியாம இருக்குமா? ஆமா, செல்வத்தை எல்லாம் என் தலையில போட்டு கொளுத்துற விதி.
செல்வத்தில் செல்வம் செல்வ செல்வம்.
அப்புறம் என்ன முடிஞ்சில்.
அப்ப நான் சொல்ற பூரா சொல்றீங்க உங்களுக்கு.
அப்புறம் சேட்ரு க்ளோஸ்.
நன்றி மறப்பது நன்று.
நண்டு வாங்கி சாப்பிட அன்னைக்கு நன்றி மண்ணா சட்டா ஊழ வந்து போயிரும்ல.
ஏன் இவ்வளவு அழகா சொல்றீங்களே? அப்ப நான் சொல்ற பூரா நீங்க சொல்றீங்க உங்களுக்கு.
ஆ உட்காரு, முடியும் முடியும்.
துப்பாக்கு துப்பாக்கி
துப்பாய் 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 இருக்கு துப்பாய் அடி தூ பூ மழை இருக்காங்க.
என்ன நான் சொல்ற பூரா சொல்றீங்க உங்களுக்கு?
தெரிஞ்ச விஷயம் தானே.
தீங்கினால் சுட்டம் உள்ள ஆறாவது அருமையா சொல்றீங்க இருக்க.
உள்ள நாங்க சுட்ட வாட்ட அக்கா மக்கா ஆட்ட. ஆமா, ஏகப்பட்ட படிப்பு படிச்சிருக்கேன்.
விவரம் நான் படிச்ச பூரா நீங்க படிச்சிருப்பீங்க இருக்க. எல்லாம் படித்தவர் நீங்க தானோ?
ஆமா,
மாடினால் வாழ்வும் மதியினால் வாழ்வும் நல்ல நாள்.
வேண்டும்.
ஏய் சொல்லியா?
சொல்லிருக்காங்கல்ல, சொல்லியா?
நான் படிச்சா நீ முழுமையா படிச்சிருக்கிறேன்.
ஆமா, சொல்லு.
அப்ப சொல்லு. உந்த சங்கு சகிரி தொண்டட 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 தங்க கோபுர தக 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 கற்பூரவாசமும் கொண்டு நோக்கும் தண்டமான தெய்வமே சொல்றா.
ஐயோ, அப்புறம் அருள் ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் சொல்றத நீ சொல்ற, நான் சொல்றத சொல்ற, சொல்லு.
ஆமா சொல்லுவேன்ல. அப்ப
உந்த சங்கு சகிரி தொண்டட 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 தங்க கோபுர தக தக தக.
இடையில நீ கெட்ட வார்த்தை சொல்லியிருக்க.
உந்த சங்கச்சேரி தொண்டர் தொண்டர் தங்க கோபுரம் தங்க கொண்டு வர தந்த வாரி தந்த வாரியா
தந்த நோடி தெய்வம் இல்லை. நீ அப்ப தந்த நோடி இல்லை பேச மாதிரியா? அவனை பத்தி எனக்கு தெரியும். நீ இப்பதான் மாத்திருக்க.
தத்தி தா தா து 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 தி து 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 தி தா து தி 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 தா சொல்றா.
ஐயோ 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 ஐயோ, ஏன் எத்தனை பேர் மத்தியில நீ மாதிரி கெட்ட வார்த்தை பேசுற?
ஏய் நான் சொல்றேன் தானே நீ சொல்ற, அப்ப சொல்றா.
தத்தி தாது தரிச்சு புடிச்சு துருத்திங்கிற, யாரை பார்த்து திருச்சியில போய் புடிச்சிங்கிற?
ஏய் தத்தி தா தாது.
தாத்து தூ தூ தத்து தரிச்சு புடிச்சு.
உனக்கெல்லாம் நல்ல அறிவு இருந்தா நான் சொல்றத சொல்லுவேன்னு சொல்லியாரா?
ஐயா பேசாம நீ வேற வேற மாதிரி சொல்லிருக்க.
நான் சொல்றதை இனிமே சொல்லவே மாட்டேன்.
இல்லை நான் சொல்ல மாட்டேன்.
கேள்வி கேட்டா பதில் சொல்லுவியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
எந்த கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக நான் சொல்ற வார்த்தைய ஒரு தடவை சொல்லக்கூடாது.
பதில் சத்தியமா சத்தியமா சொல்ல மாட்டேன்.
பேச்சுக்கு மாத்தமே இல்லை.
ஆஹா.
உண்மையா உங்க அப்பனுக்கு நீ நல்ல வேலை எடுத்து கொடுக்க வந்தவனா இருந்தா
ம் நல்ல வேலை பிறந்தவன கேட்டா சொல்ல.
நான் சொல்றதை திருப்பி சொல்லக்கூடாது.
சொல்லு சொல்லு சொல்லு.
கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டும். 8 காலு பூச்சிக்கு எத்தனை காலு? நான் சொல்றதை திருப்பி சொல்லவே மாட்டேன்.
ஆகா, ஏன் நீ அந்தாளா
ஏய் உண்மையாவே உங்க அப்பாவுக்கு நீ நான் சொல்ற சொல்லு ஒரு சொல்ல கூட திருப்பி சொல்லக்கூடாது, ஆனா பதில் சொல்லணும்.
பிறந்த உண்மையா?
ஏய் 8 கால பூச்சி.
இல்லையா? எங்க அப்பனுக்கு தான் பிறந்தீங்க, பேசாம இருக்கியா?
நிச்சயமா 8 கால பூச்சிக்கு எத்தனை காலு?
ஏ எங்க அப்பனுக்கு தான் பிறந்த, பேசாம இருந்து தொலையா. ஐயோ ஐயோ, இந்த வார்த்தையை வேற சொல்லி தொலைஞ்சு விட்டியே. அதான் இரியா, அவன் தான் பெத்தா அப்ப பேசாம இருக்கியா? ஐயா பண்ற பாலா பண்ற. ஏன் இரியா, அப்புறம் 8 கால் இல்லை 7 காலா இருக்கு.
ஏய்
8 கால் குச்சி 8 காலையா எப்படி சொல்லுவ?
ஏன் 7 கால்னு சொல்லலாமே? 8 கால்ல ஒரு காலு முறிஞ்சு வச்சு எத்தனை காலு?
ஐயோ, அது நொடி காலியா?
அப்ப 8 கால பூச்சி எத்தனை கால் தான்?
7 காலு.
எப்படா 7 காலா இருக்க?
ஏன் நீ தானே ஒரு காலை உடச்சு விட்ட, அப்புறம் நீ என்னை இங்கிட்டு மாட்டி விடுற அங்கிட்டு மாட்டி விடுற.
பூச்சியா 8 கால பூச்சி, அப்புறம் எப்படி 7 கால் வர? சரி விடுங்க. பச்சைக்கிளி என்ன நிறம்?
இந்த இளவெல்லாம் எங்க கண்டுபிடிப்பேன்னு தெரியல. உன்னைய கொண்டுட்டு போக
சரி பச்சை பாம்பு தான் என்ன நிறம்?
பச்சை பூம்பு. ஐயோ,
ஏய் திருப்பி சொல்லக்கூடாதா? நல்ல ஆம்பளை, உங்க அப்பாவுக்கு பிறந்தவனா இருந்தா நான் சொல்றேன் திருப்பி சொல்லக்கூடாது.
நான் சோத்த தத்துங்கிறேன் பேச மாதிரியா?
பச்சை
யோ, நீ கேள்விக்குள்ள பதில் அடங்குற, என்னால சொல்ல முடியல.
கேள்விக்குள்ள பதில் அடங்கியதுனால உங்களால கேள்விக்குள்ள பதில் அடங்கா இருந்தா நிச்சயமா சொல்லுவியா?
அடங்காத கேள்வி சொல்லுவேன், சொல்லிடுவேன் நிச்சயம்.
இப்ப சொல்றா சத்தியம் இல்ல. நீ யாருக்கு பிறந்த?
எங்க அம்மா பிறந்தேன்.
யார் வயிற்றுல பிறந்த?
எங்க அம்மா வயித்துல பிறந்தேன்.
அருமையா சொல்றீங்களே, யார் வயிற்றுல பிறந்தீங்க?
எங்க அம்மா வயித்துல பிறந்தேன்.
சரியா கேட்டனா? எந்த வழியா பிறந்த?
சரியா? ஐயோ யோ, அதை நான் சொல்லணும். இப்ப நான் ஊர்ல விளக்க
கேள்விக்குள்ள பதில் அடங்கி. கேள்விக்குள்ள பதில் அடங்கிருக்கா?
இல்ல.
யாருக்கு பிறந்தீங்க?
எங்க அம்மாவை பிறந்தேன்.
எந்த வழியா பிறந்தீங்க?
அதை நான் சொல்லணும். இந்த ஊர்ல நான் விளக்கமா தேடி வாங்கிட்டு போகணும்னு உனக்கு ஒரு ஆசை.
செருப்படி விளக்க மாதிரி முதல் கொண்டு நீங்க வாங்கின.
எனக்கு நானே வாங்கினேன் செருப்படி விளக்கம் என்ன வாங்கிட்டு போகணுமாயா?
சொல்றா, கேட்டா பதில் சொல்றா.
இல்லையா பேச மாதிரியா? இப்ப
டேய் பதில் சொல்றா.
இல்லையா? ஏன் அவசரப்படுற? அந்த ஐயோ ஐயோ, எப்படி நான் சொல்றது? இப்ப பேசாம இரு. இப்ப நானும் நல்லா நடந்துக்கிட்டேன்.
நல்லா தான் நடக்கு, நீ பேசாம ஒண்ணும் சொல்ல வேணாம், பதில் சொல்றா.
இடையில இல்லையா, இடையில ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கவே.
டேய் ஏன்டா வருது? ஏன்டா வருது?
பிரச்சனை வந்து பிரச்சனை வந்து முத வார்த்தை அந்த பிரச்சனை வந்து அந்த வார்த்தையா சொல்லுவாங்க.
அட ஏன்டா வருது? அட ஏன்டா வருது? டேய் ஏன்டா பிரச்சனை வருது?
ஏண்டா
டேய் அப்ப பதில் உள்ளே அடங்கி இருக்கிறதுனால உங்களால பதில் சொல்ல முடியல.
கேள்விக்குள்ள பதில் அடங்கியிருக்கு.
சரி, அடங்காத கேள்வி கேட்டா எந்த வகையிலும் பதில் சொல்லுவீங்க.
அடங்காததான் கேளுங்க. சரி, ஆமா.
சரி, இதுல தான் தோத்து போனீங்க. பாடல்லையாவது
நீங்க ஏன்னா பாட்டில் ஜெயிச்சு பாருங்க.
பாடல்லடா, பாட்டு இல்லடா.
இதான் அந்த பழக்கமே.
நான் எந்த பாடல் பாடினானு நீங்க தொங்குது தொங்குதுன்னு மட்டும்தான் பாடினேன்.
ம் சரி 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 சரி, பாரு பாரு.
சொல்லுவீங்களா? மாங்கா மரத்துல அறிவட்ட முண்டம், அப்பதான் பாடவே ஆரம்பிச்சிருக்கேன்.
தொங்குது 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 தொங்கு. ஐயோ ஐயோ, அது வேற.
மாங்கா மரத்துல மாங்காய் எல்லாம் தொங்குதா?
தொங்குது தொங்குது தொங்குது
தேங்காய் மரத்துல தேங்காய் எல்லாம் தொங்குதா?
தொங்குது தொங்குது தொங்குது
வெண்டைக்காய் செடியில வெண்டைக்காய் தொங்குதா?
தொங்கு தொங்காது. ஐயோ ஐயோ தொங்காதியா.
எல்லாத்தையும் தொங்குதான பண்ண?
யோ
ஏன் தொங்குதான பண்ண?
யோ, வெண்டைக்காரத்தை வெடிக்க நிற்குமியா.
எப்படா நிக்கிறீங்க? தொங்குதான பண்ண?
நீ தானே அந்த இளவ தொங்குது தொங்குன்னு சொல்ல சொன்ன,
அப்புறம் ஏன் நீ தொங்குது? நான் நிக்குமா தொங்குமாடா?
அதுல நின்னுக்கிட்டு இருக்கியா?
ரொம்ப மாட்டிக்கிறீங்க நீங்க. உண்மையா எனக்கு தெரியும், தப்பிக்க தெரியுமையா?
தப்பிக்க தெரியலையா? நீ என்னைக்கு என்ன இருவாரு, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரூட்ல போற. தோப்புப்பட்டில ஒரு ரூட்ல போல, இங்க ஒரு மாதிரி ரூட்ல போற.
ஏய்,
என்னால நம்ப முடியல நீ எந்த ரூட்ல வர்றேன்னு.
ஆனா ஒரு மனுஷனுக்கு தப்பிக்க தெரியாதுன்னா அறிவாளிங்க.
ஆமா சாமி, என்ன தப்பிக்க.
வீரமா விவேகமானு பார்த்தா விவேகம் தான் பெரியது.
ஆமா, ம்
வீரம் எடுத்து ஒரு 500 ஒரு கூட்டத்தை போய் நீ ஒரு தவறு பண்ணிட்ட, ஏதோ ஒண்ணு பண்ணிட்ட, அங்க போய் நீ என்ன செய்யணும் அப்படின்னா தப்பிக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்க வேண்டும்.
சரி.
அப்ப தப்பிக்கணும்னா என்ன செய்யணும்?
மாட்டிக்கிட்டா தப்பி.
தவறு செஞ்சா அந்த மாட்டிக்கிறவன் நான் செய்யல, நான் தான் செஞ்சு உங்களால என்ன முடியும்னு சொன்னா 500 என்ன செய்வாங்க?
அடி நொறுக்கி எழுதிடுவாங்க. தீபாவளி போனஸ் மாதிரி நம்மளும் நொறுக்கி.
அப்ப என்ன செய்யணும்?
ம் ம் இருக்கா?
நான் செய்யல, உனக்கு எதிரி யாராவது இருப்பாங்க, பக்கத்து இருக்காரு இல்ல யாராவது இருப்பாங்க, அவங்கள மாட்டி விடணும் நீங்க.
என் நண்பன் கூட இருக்காரு.
ஏய் இங்காரா, ஏய் என்னை சொல்லவே கூடாது,
எனக்கு நண்பன் பிள்ளை பெருமாள் ராஜு செங்குட்டு வந்தா என் நண்பன்.
ஏய் என்னை சொல்லாத முதல்ல.
நீ தான் நண்பனை கூட மாட்டிடலாம் சொன்ன.
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சங்கத்துல ஏதோ ஒரு 10,000 ரூபாய் திருடுனியாம்ல.
அதனால தமிழ் நண்பன் பெருமாள் ராஜு.
ஏய் ஏய் என்னை சொல்லாதா, ஏய் என்னை சொல்லாதா, நீ முதல்ல யாரு கையை பிடிச்ச இழுத்தியாம்ல நீ.
நீ தானே நண்பனை கூட மாட்டிடலாம் சொன்ன. தட்டு கையா தட்டு. பேசாம இருக்கியா? அப்ப பாத்தியா கை தட்டு. அதனால என் நண்பன் பெருமாள் ராஜு வேலையை பாரு, கை தட்ட வருமானம் தெரியுமா?
ஏய் என்னை சொல்லாதா,
நண்பனை கூட நீ தான் சொல்லலாம் சொன்ன.
எங்கேயும் உன்னை கட்டி வச்சு உதச்சாங்கம்ல.
அது என்ன இல்லை, என் நண்பன் பெருமாள் ராஜா போட்டு இதுக்கா இப்ப தட்டு.
உன் முண்டாட்டி ஒரு ஆம்பளை பிள்ளை வந்தாம்ல.
அது எனக்கு இல்லை, என் நண்பன் பெருமாள் ராஜுக்கு பாருங்க சொன்னேன். ஐயா சொன்னேன், எங்கிரியா எங்கிரியா எப்படியா நீ வந்து வேற மாதிரி சொல்லிவிட்ட.
நீ யாரு என்ன தப்பிக்க?
தட்டாத, கையை தட்டாத,
அதுக்கு மட்டும் நல்லா தட்டாங்க நீ.
சும்மா இல்ல.
ஏண்டா கட்டி வச்சு உதைக்கிறது என்ன, தூக்கி போட்டு மிதிக்கிறது ஒன்னே, 10,000 திருடுறது நானு, உன் பொண்டாட்டி பிறக்கிற உள்ள மட்டும் அது எப்படி உனக்காக, அது எப்படி ஓ பிள்ளையாக?
அது ஏன் பிள்ளையா? நான் தான் கல்யாணம் பண்ணி எல்லாம் செய்யறேன்.
அதை என்ன பண்ணு நீ?
கல்யாணம் பண்ண இது செஞ்சல,
கழுத்துல கட்டுற நாளைக்கு வயிற்றுல பிறக்கிற சம்பந்தம் இருக்கா?
இப்ப இது செய்வேன் சாமி
என்ன செய்யற? பிள்ளை யாருக்குடா பிறக்குது?
என் முன்னாடிக்கு.
அடுத்தவனுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ என்ன அப்பான்னு சொல்ற நீ? டேய், அடுத்தவனுக்கு பிறந்து பிள்ளை,
ஆமா, யோ அடுத்த வருஷம் கையை இங்கே நீட்டாதையா.
அடுத்தவங்களுக்கு பிறகு பிள்ளை, நீ எப்படி அப்பான்னு சொல்ற?
யோ நான் தானே கல்யாணம் பண்ணி இது மொத்த ராத்திரி.
பெண்களுக்கு மொத்தம் எத்தனை ராத்திரி?
அது நவராத்திரி.
பெண்களுக்கு 9 ராத்திரி. ஏன் நவராத்திரி கொடுத்திருக்காங்க?
9.
மாங்கல்யம் நிலைக்க வேண்டும், கணவன் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும். ஆண்களுக்கு எத்தனை ராத்திரி?
அது வந்து சிவராத்திரி.
ஒரே ராத்திரி, அதான் சிவராத்திரி.
ஆமா
எல்லா ஆண்களுக்கும் முதல் ராத்திரி எது?
சிவராத்திரி.
அதானே முதல் ராத்திரி.
ஆமா.
அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ண முதல் ராத்திரிங்கிற?
ஐயோ மாத்தி சொல்லிவிட்டு ஐயோ இருக்க தாயில அங்கேயும் நம்மளை போட்டு குழப்புறாங்களாப்பா.
திருமணமாகி திருமணமானவர்களும் தாலியை கட்டினவனும் தாலியை வாங்கினவனும் அறைக்குள் இருக்கிற ராத்திரியே உண்மைதானே?
உள்ள இருக்கிற அதான் மதராத்திரி. ஆமாமா தலையை வாங்கினவங்கள மதராத்திரி.
தாலியை கட்டினவனா அறைக்குள் இருக்கிற ராத்திரியே தாலியை கட்ட மாங்கல்யம் உட்காந்துருக்கீங்க, பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்கீங்க, மாங்கல்யத்தை உங்க கையில எடுத்து கொடுக்கிறார்.
ஆமா ஆமா. சரி.
கொடுத்தவர் யாரு?
ஐயர் கொடுக்குறாரு.
முத முடிச்சு போட்டது யாரு?
நான் தான் முதல் முடிச்சு போட்டேன்.
ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
அது எங்க அக்கா தங்கச்சி.
மூன்றாவது முடிச்சு போட்டது யாரு? யார் யார் உள்ள இருக்கனா தாலிய?
கட்டினவங்களும் தாலியை வாங்கினவங்களும் உள்ள இருக்கிற பேர் தான் முதராத்திரி.
அது யார் யார் தாலி கட்டுறீங்க?
நானு எங்க அக்கா என் தங்கச்சி. இப்ப நீ என்ன பண்றேன்னா உங்க அக்கா தங்கச்சியோட சேர்த்து வச்சு நீ முதராத்திரி நடத்துற.
ஏய் இல்லையா இல்லையா இல்லையா?
ஏய் ஏன் பேசாம இருக்கியா? நீ கேட்க
நீ வாயா, அதுமா வந்துச்சு உள்ள. நீ இருக்கையில அது எதுக்குடா வருது?
நாயோட நான் முதராத்திரி நடத்தினா
இல்லையா, நீ இருக்கையில அது எதுக்கு? இப்ப நீங்க என்னன்னா விஷயம் தெரியல உங்களுக்கு, விவரத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்க தொண்டைக்குள்ள வரல இருக்கு.
குழந்தை பிறந்துருச்சு, பேசாம அப்படியே அப்படியே.
இப்ப பொண்டாட்டி யார் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி?
அதனால பிள்ளை பிள்ளைங்கிறீங்க.
ஆமாம்மா ஆமா போட்டேன், கொடுத்தேன்.
பொண்டாட்டி இருக்கீங்களா? சாப்பாடு போடுறீங்களா? பால் மலம் கொடுத்தீங்களா? பொண்டாட்டி யார் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி?
அதுக்கு பிறகு பிள்ளை யார் பிள்ளை?
ஏன் பிள்ளை?
அப்படி சொல்லியா? ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தாத்தா தாம்பிள்ளை தன்னால வளர.
அதுக்கு அப்படி சொல்லு. ஏன் ஊராம்பிள்ளைய ஊட்டி வரதா என் பொண்டாட்டி விளக்க மாத்திரம் என்ன அடிக்க மாட்டாளா?
ஊராம்பிள்ளை என்பதான உன் பொண்டாட்டி, உன் மனைவி வயிற்றுக்குள்ள வளர்ந்தான உன்னுடைய பிள்ளை.
ஆமாம்மா ஆமாம்மா.
பொண்டாட்டி யார் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி?
தண்ணி ஊத்துறீங்க, பால் மலம் கொடுத்துறீங்க, சாப்பாடு போடுறீங்க, பிள்ளை பிறந்துச்சு.
ஊத்துறேன், ஊத்துருக்கேன், போட்டேன், பிறந்துச்சு.
யாரு பிள்ளை?
ஏன் பிள்ளை?
அப்படி சொல்லுங்க. அவங்க வீட்டுல ஒரு மாங்கல் வைக்கிறீங்க, யாரு கண்ணு?
ஆமாம்மா. ஏன் கண்ணு ஊத்துறேன், வச்சேன், வந்துச்சு, பூத்துச்சு, பூத்துச்சு, காய்ச்சிச்சு.
தண்ணி ஊத்துறீங்களா? உரம் வச்சீங்களா? பெருசா வந்துச்சா? பூ பிஞ்சு காய்.